ராமசாமி நாயக்கருக்கு சாதி உணர்வு எப்படி இருந்தது? தன்னை சந்திக்க வருபவர்கள் கூட என்ன சாதி என்ற கேட்கிற பழக்கம் நல்ல பழக்கமா? நீங்க சொல்லுங்க. இன்னைக்கு அந்த கி வீரமணின்னு ஒருத்தர், நான் அவர் வந்து எப்பயுமே கிறுக்கம் வீரமணின்னு தான் சொல்லுவேன். ஏன்னா எங்களை வந்து பட்டியல் சமூக மக்களை புறக்கணிப்பதில் ராமசாமி நாயக்கருக்கு சலித்தவர் இல்லை இந்த கிறுக்கு வீரமணி. சுயமரியாதை இல்லாத ஒரு தலைவன். முதல்வர் வந்து என்ன அப்பான்னு கூப்பிட சொல்றாரு. கி வீரமணிக்கு அது இனிக்குது. அவர் நீ கூப்பிடுவ அப்பான்னு, நான் கூப்பிட முடியுமா? சுயமரியாதை உள்ளவர் கூப்பிடுவானா? அப்போ உனக்கு சுயமரியாதை இருக்கா? நீ கூப்பிடு, இல்லைன்னா நான் ஏன் கூப்பிடணும் அப்பான்னு? கூவம் நதி சுத்தப்படுத்துறோம்னு அதுக்காக ஒதுக்கப்பட்ட நிதி என்ன ஆச்சுன்னு யாராலும் கேள்வி கேட்க முடியாத ஒரு நிலையில் இன்றைக்கு தமிழக மக்கள் குழம்பிக் கொண்டே இருக்கிறார்கள். அது என்னாச்சு? அப்போ அன்னைக்கு இருந்த தேர்தல் அறிக்கையும் இன்னைக்கு இருக்கிற தேர்தல் அறிக்கையும் எதிர்காலத்தில் வருகின்ற தேர்தல் அறிக்கையும் ஒரே மாதிரி தான், ஒரே பேட்டர்ன் தான். அதுதான் திமுக. எப்படியாவது ஓட்டை வாங்குறதுக்கு இவங்கெல்லாம் முயற்சி பண்ணுவாங்க. சார், சாதியை பார்த்து முடி வெட்ட மாட்டான்றான். இதுதான் திமுக. சாதியை பார்த்து முடி வெட்டுறது தப்பு. சாதி எங்க கடைக்கு நீங்க ஏன் முடி வெட்டு வருங்க அப்படின்னு கேட்கிறான். ஒரு பைக்கை ரிப்பேர் பண்றதுக்கு சாதியை பார்த்து அவன் கடையில விட மாட்டான்றான். அவர்கள் இன்னை ஒழிச்சிட்டு இர்ற போட்டு சாதியை நிலைநிறுத்த பார்க்கிறார்களே தவிர அவர்களுக்கு இங்கு இந்த தமிழர்கள், இந்த தமிழன் அந்த தமிழரை வெட்டி கொள்வதும், அந்த தமிழன் இந்த தமிழனை வெட்டி கொள்வதும், இந்த தமிழன் இவன் வீட்டை கொளுத்துறதும், அந்த தமிழன் அவன் வீட்டை கொளுத்துறதுமே அப்படி இருந்தால்தான் போறவங்க வரவங்கெல்லாம் இங்க ஆள முடியும்ன்ற ஆசை இவங்களுக்கு. அவரு வந்து அன்புமணி சொல்றாரு, உங்களை நான் முதல்வர் ஆக்குறேன், எங்களை ஆதரிங்கன்னு திரு அன்புமணி சொல்றாரு. முதல்வர் ஆக்குறன்ற வார்த்தையை கவனி. நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்தா வட மாவட்டத்துல கண்டிப்பா ஆட்சி அமைச்சிடலாம் அப்படின்னு சொல்றாரு. அப்ப உங்க கூட வரமாட்டேன்னா எதுக்கு பேதம், எதுக்கு பிரிவினையே நம்ம எத்தனை காலம் தான் பேசிட்டு இருக்க போறோம்னு நான் கேட்கிறேன்.
இளைய பாரத நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம நேர்காணலில் நம்ம சிறப்பு விருந்தினர் தமிழர் சேனை கட்சி தலைவர் நம்ம எரிமலை ராமச்சந்திரன் சார் அவர்கள் தான். சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், நீங்கள் எப்பவுமே வந்து நீங்கள் பெரியார் அவர்களை வந்து ஈவேரா ராமசாமி நாயக்கர்னே சொல்லுவீங்க. எதற்காக வந்து அவர் மேலே இவ்வளோ கோபம் உங்களுக்கு? என்ன ரீசன்னால அவர் என்ன அப்படி உங்களுக்கு வந்து தீண்டாமை செஞ்சுட்டார் அப்படி?
இது ஒன்று திமுக அண்ணன் துரைமுருகன் சொல்லுவார், அழகா சொல்லுவார். அண்ணன் துரைமுருகன் என்ற தமிழர் இன்றைக்கு அமைச்சராக இருக்கிறாரு. அவர் சொன்னதான் நான் சொல்றேன், இட்டுக்கட்டியெல்லாம் சொல்லலை. இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகம் உருவாவதற்கு காரணமே ஈவேரா என்கின்ற ராமசாமி நாயக்கர் தான். வேலூருக்கு கூட்டத்துக்கு வந்தாரு, மணியம்மையே பார்த்தாரு.
அந்த வார்த்தை எப்படி சொல்றது, தள்ளிட்டு போயிட்டாரு, கூட்டிட்டு போயிட்டாருன்னு நான் சொல்லலப்பா. ஆமா, அண்ணன் சொன்னாரு சொன்னார் அவர் அதே துரைமுருகன் அண்ணன் சொல்லுவாரு, நான் ஒரு முறை பெரியாரை சந்திக்க நேர்ந்தது, பார்த்தேன். என்னை பார்த்தவுடன் முதல் கேள்வி உன் சாதி என்ன அப்படின்னு கேட்டார். நான் வன்னியர் என்று சொன்னேன். அதை தன்னுடைய நாட்காட்டில் குறித்து வைத்துக் கொண்டார். அப்பொழுது சொன்னார், நீயும் பறைய மாதிரிதான், நீ ஒன்றும் மேல் ஜாதின்னு நினைச்சிடாத அப்படின்னு ராமசாமி நாயக்கர் சொன்னதாக தமிழர் துரைமுருகன் அவர்கள் தெல்ல தெளிவாக மேடையில் பதிவு செய்திருக்கிறார். அப்படி என்றால் ராமசாமி நாயக்கருக்கு சாதி உணர்வு எப்படி இருந்தது? தன்னை சந்திக்க வருபவர்கள் கூட என்ன சாதி என்ற கேட்கிற பழக்கம் நல்ல பழக்கமா? நீங்க சொல்லுங்க, நல்ல பழக்கமா?
ம்.
அந்த அப்போ திமுக உருவாகிறதுக்கு யார் காரணம்? என்ன, எந்த திருமணம் காரணம்? பொருந்தா திருமணம் தானே காரணம். அதுதானே அண்ணாவும் சொன்னாங்க, சொன்னாங்கல்ல.
ம்.
அப்போ உருவாயிடுச்சு. சரியா? இன்னைக்கு அந்த கி வீரமணின்னு ஒருத்தர், நான் அவர் வந்து எப்பயுமே கிறுக்கம் வீரமணின்னு தான் சொல்லுவேன். ஏன்னா எங்களை வந்து பட்டியல் சமூக மக்களை புறக்கணிப்பதில் ராமசாமி நாயக்கருக்கு சலித்தவர் இல்லை இந்த கிறுக்கு வீரமணி. சுயமரியாதை இல்லாத ஒரு தலைவன். சுயமரியாதை தானே இருக்குது உனக்கு. உங்களுடைய என்ன பார்ப்பன எதிர்ப்பு தானே உங்கள் கொள்கை, பார்ப்பன எதிர்ப்பு தானே கொள்கை. அப்புறம் எப்படி அம்மா Jayalalitha பக்கத்தில் நீங்கள் எப்படி உட்காந்தீங்க? எங்கே போச்சு உங்கள் பார்ப்பன எதிர்ப்பு? கேள்வி இருக்கா இல்லையா? பார்ப்பன எதிர்ப்பு நீங்கள் என்ன பண்ணியிருக்கணும்? அவங்க பக்கத்தில் உட்காரலாமா? பார்ப்பனர் பக்கத்தில் வெளிப்படையா சட்டமன்றத்தில் நான் பாப்பாத்தின்னு வெளிப்படையா அம்மா சொன்னாங்க. தில்லா மற்ற மாதிரி சாதி மறைச்சு சொல்லலை. என்ன சாதின்னு சாதி பேருக்கு புது பேரு வச்சுக்கிட்டு தான் சாதி இந்த சாதின்னு சொல்லலை. ஆமா, அவங்க சாதி பேரை மறைச்சி அது இன்னொரு சாதியோட இணைச்சி மறைச்சி இணைச்சி இன்னைக்கு புது பேரா நாங்க இப்படி அப்படின்னு சொல்லலை. மற்றவங்க மாதிரி இல்லை, வெளிப்படையா சொன்னாங்க, நான் பாப்பாத்தி தான் அப்படின்னு சொன்னாங்க. பார்ப்பனர் எதிர்ப்புன்னு சொன்ன கி வீரமணி ஆசிரியராம், எந்த ஸ்கூல்ல வாத்தியார் வேலை பார்த்தாருன்னு எனக்கு தெரியல. வீரமணி தில் இருந்தா சாமி சிதம்பரனார் எழுதிய தமிழர் தலைவர் என்ற நூலை தமிழக மக்களுக்கு இன்றைய முத்துவேல் கருணாநிதி மூலமாக, தப்பா நினைக்காதீங்க, அவரே சொல்லியிருக்காரு, என் பேர் முத்துவேல் கருணாநிதி தான் சொல்லியிருக்காரு, அவர் மூலமாக இந்த சுயமரியாதைன்னு பேசுறவங்க மூலமாக அந்த நூலை இலவசமா கொடுப்பீங்களா? சரி, காசுக்காவது கொடுப்பீங்களா? கொடுக்க முடியுமா? அது மாதிரி ஒரு போலி ஒரு நூலை எழுதி தமிழர் தலைவர்னு இவரு பேரை போட்டு ஒரு நூலை எழுதி அதை இரட்டிப்பு செய்கிற வேலையை இவர் செஞ்சிருக்கார்.
தமிழர் தலைவர்னு ரெண்டு நூல் இருக்கு. ஒரு நூல் சாமி சிதம்பரனார் எழுதின நூல், இன்னொன்று கி வீரமணி எழுதிய நூல். அப்போ நீ தமிழர் தலைவர்னு போய் கேட்டனா எந்த நூல் விற்பனைக்கு இருக்கு? அதில் படிச்சா ராமசாமி நாயக்கருடைய ஒண்ணு தெரியும், இதில் படிச்சா பொய் தெரியும், கதை தெரியும். கதை கதையா சொல், யாரும் சொல்லாததெல்லாம் சொல்லுவாங்க. எனக்கு அவருக்கு இந்த பட்டம் கொடுத்தாங்க, இவர் தான் சாதியை ஒழிச்சாரு. வரவங்களை சாதி கேட்கிறவர் போய் எப்படியா சாதி ஒழிக்க முடியும்னு கேட்கறதுக்கு பகுத்தறிவு இல்லை யாருக்கும், பகுத்தறிவு இல்லை யாருக்கும் இல்லை, என்னன்னு தெரியல இல்லையா? அப்போ நீங்க சார் என்ற வார்த்தை தவறான வார்த்தையா? அவரு தவெக தலைவர் சிஎம் சார்ன்னு தான் சொன்னார். சிஎம் என்றது சீஃப் மினிஸ்டர்ன்றதான் பொருள். ஆங்கிலத்தில் சீஃப் மினிஸ்டர், அதுக்கு பக்கத்தில் சார்ன்னு சொல்றதுல என்ன தப்பு? அவர் தமிழில் மாண்புமிகு முதல்வர் அவர்களே அப்படி பேசல. அவர் சொன்னது ஆங்கில சொல்லாடல்ல சாருன்னு சொல்றார். இதுல என்ன தப்பு? சிஎம் சார், சிஎம் சார் சொன்னா என்ன? தாருன்றது தப்பான வார்த்தை இல்லையா? கி வீரமணி ஆசிரியரை அது தப்பான வார்த்தை இல்லையா? அது உயர்ந்த வார்த்தை தான். இன்னைக்கும் காவல்துறையில அவங்க இவங்க எந்த இதுல போனாலும் ஒழுங்கா வேலை செய்யறவங்கள சாருன்னு தான் கூப்பிடுறாங்களே தவிர வேற என்ன? உனக்கு அப்பான்னு சொல்றதுக்கு இனிக்குது. முதல்வர் வந்து என்ன அப்பான்னு கூப்பிட சொல்றாரு, முதல்வர் கூப்பிட சொல்றாரு, அப்பான்னு கூப்பிட சொல்றாரு. கி வீரமணிக்கு அது இனிக்குது. அவர் நீ கூப்பிடுவ அப்பான்னு, நான் கூப்பிட முடியுமா? சுயமரியாதை உள்ளவர் கூப்பிடுவானா? அப்போ உனக்கு சுயமரியாதை இருக்கா? இருக்கா? முதல்ல நீ கூப்பிடு, இல்லைன்னா நான் ஏன் கூப்பிடணும் அப்பான்னு? நான் ஏன் கூப்பிடணும் அப்பான்றேன். அப்போ அவரு வந்து சாருன்னு சொல்றது அது என்னமோ கெட்ட வாரத்துல சொன்ன மாதிரி இவர் மாநாட்டில் சிஎம் சார் அந்த குரலை பார்த்தியா, அந்த வயசுலயும் அந்த சாருன்றது இவ்வளோ ஒரு என்ன இது பதட்டம், கோபம். ஒருத்தவங்க வரக்கூடாதா? நீங்க மட்டும்தான் இந்த மண்ணில் இருந்து மதுக்கடைகளை ஒழிப்போம், அதை செய்வோம், இதை செய்வோம், பட்டியல் மகத்து அதை செய்வோம், நீர்நிலை எல்லாம் கொல்ல போச்சியா? எல்லாம் கொல்ல போச்சு. இன்னைக்கு ஒண்ணுமே கிடையாது. இன்றைக்கு சாலையில் பருவமழை, பருவமழை, இந்த சென்னை நகர் மூழ்கி போக போகுது. ஒரு திட்டமும் இல்லை. மேயர் சொன்னதெல்லாம் பொய், அமைச்சர் சொன்னது பொய். அலுவலியான ஒரு அமைச்சர் சொல்லுவார், அவர் வந்து இந்து அறநிலையத்துறை அமைச்சராம். வெக்க கேடுங்க, திருவண்ணாமலை போங்க, ஈசானி மூலையில போனீங்கன்னா குப்பை கூலமா இருக்குங்க, குப்பை கூலமா இருக்கு.
அப்போனா என்ன அர்த்தம்? கோயில் என்பது புனிதம் இல்லையா? சுத்தமாக வச்சுக்கணும் கோயில்னா. நீங்க இந்து அறநிலைத்துறையில்னு ஒரு அமைச்சராக இருக்கிற அலோலியா அலோலியான்னு கத்துற கத்துற ஆனா இங்க இப்படி கோயிலில் இவ்வளோ குறைகள் இருக்கு, குளங்கள் மேலெல்லாம் மலம் கழிஞ்சு எந்த குளமும் சீரா இல்லை. எந்த கோயில்னு நீ குடமுழுக்குன்னு சொல்றையே தவிர அங்க முழுமையா இல்லை இல்லை. அவர் எதுக்கு இதுக்கு அமைச்சர், எதுக்கு அமைச்சர்னு கேட்கிறேன் இல்லையா? இதெல்லாம் இந்த அரசு வந்து தமிழக மக்களை வஞ்சிக்கிற அரசு தான் இது.
சார், அடுத்ததாக பார்த்தோம்னா இப்போ இந்த டாஸ்மாக்னால வந்து சொல்லியிருந்தீங்க மதுக்கடை மூடணும் செய்யணும் அப்படின்ட்டு. ஆனால் இந்த மதுக்கடை மூலியமா வந்து பட்டியலினத்தவர் தான் அதிகமாக பாதிக்கப்படுறாங்கன்ற மாதிரி ஒரு வாதம் இருக்கே சார், எந்த அளவுக்கு உண்மை அது?
அது உண்மைங்க. உழைக்கும் மக்கள் தான் மதுவை தேடி போறான். உழைக்கும் மக்கள், உழைக்கும் மக்களுக்கு அவன் தான் ஓட்டு போடுவான். சொகுசா காரில் இருக்கிறவங்க மேல்தட்டு மக்கள்லாம் ஓட்டு போடுறதுக்கு வர்றதில்லை. உழைக்கும் மக்கள் தான் இளம் வயதிலே குடிச்சு சாவுறாங்கன்னு திருமதி கனிமொழியே சொல்லியிருக்காங்க சொல்லியிருக்காங்க. அப்போ உழைக்கும் மக்கள் தன்னுடைய உடல் வலிக்காக மதுவை தேடி போகிறான். முறையாக இந்த ஆங்கில மதுவை நீக்கிட்டு கள்ளுக்கடையாவது திறந்து வைக்கலாம், கள்ளுக்கடைகள் திறக்கலாம். அது தமிழர்களுக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கும். பனை மரமாவது தென்னை மரமாவது வேலை வாய்ப்பு கிடைக்கும். ஆனால் இந்த இந்த அந்த மதுக்கடை மது ஒழிப்பு மாநாடுன்னு ஒருத்தர் சொல்லிட்டு
திமுக அமைச்சர்களே கூட்டு வந்து வச்சார் சார் அவர்.
வச்சுட்டு அது மது ஒழிப்பு மாநாடுன்னு அறிவிச்சிட்டு அது மகளிர் மாநாடா மாற்றி பேரை மாற்றி இப்படியெல்லாம் நம்ம சொல்ல வேண்டியிருக்கா அப்படின்னு இருக்கு. ஏன்னா எப்பயுமே எனக்கு தோழர் திருமாவளவன் மேலே எப்பயுமே உயர்ந்த மதிப்பு இருக்கும். அவர் எங்கள் சமுதாயத்துக்கு, அவர் சமுதாயம் சொல்லக்கூடாதுன்னு தான் சொல்லுவாரே தவிர மதிப்பு இருக்கும். ஆனால் எனக்கு என்னமோ ஒரு சந்தேகம் இருக்கு. அண்ணன் அண்ணன் இப்போ இந்த வார்த்தையை சொல்லலாம், அண்ணன் எழுச்சி தமிழர் திமுகவை கபாலீகரம் செய்வதற்கு முயற்சி செய்து கொண்டிருக்கிறார்னு நான் நினைக்கிறேன். அது மட்டும் நல்லபடியாக நடந்துச்சுன்னா நான் அவரை பாராட்டுவேன், வாழ்த்துவேன், தூக்கி பிடிப்பேன், உயர்த்துவேன், வாழ்க எழுச்சி தமிழர்னு கோஷம் போடுவேன். விரைவில் திமுக தலைமை மாறி தோழர் திருமாவளவன் தலைமையில் திராவிட முன்னேற்ற கழகம் வருவதற்கு வாய்ப்புகள் நூறு சதவீதம் இருக்குன்றதா நான் நம்புறேன்.
புரியுது சார். அதே மாதிரி இப்போ Tamilnadu ட்டில் வந்து பறையர் சமுதாயம் வந்து பதினஞ்சு பர்சன்டேஜ் இருக்கிற மாதிரி இருக்குது சார். ஆனால் இருந்தாலுமே வந்து திமுக கருணாநிதி அவர்களாகட்டும் ஸ்டாலின் அவர்களாகட்டும் இந்த சமுதாயத்துக்கு என்ன பண்ணியிருக்காங்க அவங்க?
ஒண்ணுமே பண்ணலை சார். பறைய பறையர் சமுதாயத்தை புறக்கணிப்பதில் திமுக வந்து எப்பயுமே நம்பர் ஒன்னா இருக்கும். தொடக்க காலத்தில் வந்து அர்ஜுன அமைச்சராக இருக்கின்ற பொழுது கூட அந்த பட்டியல் சமுதாயத்துக்காக ஒதுக்கப்பட்ட நிதியை எடுத்து பல துறைகளில் செலவிட்டவர் தான் கருணாநிதி. கூவம் நதிக்கரையை சுத்தம் பண்றேன்னு செஞ்சு சொல்லிட்டு படகில் ஏறி கூவத்தில் முதலையை கண்டுபிடித்த ஊழல் முதலை திரு கருணாநிதி. கூவத்தில் இந்த நதியில எங்கேயாவது முதலை இருக்குமா? முதல்ல பொதுப்பணித்துறை அமைச்சராக இருக்கும்போது யார் கண்ணில் படாத இந்த முதலை திரு கருணாநிதி கண்ணில் மட்டும் பட்டிருக்கிறது என்றால் அவருடைய கண் எந்த அளவுக்கு துல்லியமாக இருந்திருக்கும்னு நான் நினைக்கிறேன். அவர் கருப்பு கண்ணாடி போட்டிருந்தாலும் கூட முதலை தெல்ல தெளிவாக திறந்து தெரிஞ்சிருக்கிறது. அதனால்தான் கூவம் நதி சுத்தப்படுத்துறோம்னு அதுக்காக ஒதுக்கப்பட்ட நிதி என்ன ஆச்சுன்னு யாராலும் கேள்வி கேட்க முடியாத ஒரு நிலையில் இன்றைக்கு தமிழக மக்கள் குழம்பிக் கொண்டே இருக்கிறார்கள். அது என்னாச்சு? கூவம் நதியில போட்டில் வந்தாங்களே, அந்த போட்டில் அன்னை சோ ஜோதி வெங்கடாச்சலம் போன்றவர்கள்லாம் அந்த படகில் இருந்தார்கள். நான் புகைப்படம் பார்த்துருக்கேன். என்னாச்சுன்னு கேள்வி குழம்பிட்டு தான் இருக்காங்க தமிழக மக்கள். ஆனால் இதுவரை இன்று வரை அதற்கு விடையும் இல்லை, பதிலும் இல்லை. அதுதான் திமுக, அதுதான் திராவிட மாடல். சொல்வார்கள், செய்ய மாட்டார்கள். சொல்வதில் கை தேர்ந்தவர்கள் திராவிட முன்னேற்ற கழகம். சொல்லாததையும் சேர்த்து செய்வது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். ரெண்டுக்கும் வேறுபாடு பார்த்தீங்கன்னா, திமுக என்பது சொல்லும், செய்யாது. அண்ணா திமுக சொன்னாலும் சொல்லலனாலும் செய்யும். ஏன்னா மக்களை விரும்புகிற, மக்களை நேசிக்கிற, தமிழக மக்களின் நலன்களை பாதுகாக்கிற ஒரு தலைவராக அண்ணன் எடப்பாடியார் இருப்பார். அதுதான் தமிழகத்தினுடைய இயற்கையான நிலை.
Okay sir. அதே மாதிரி நேற்றுக்கு வந்து சட்டசபையில் அவர் வந்து எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வரும்போது திருட்டு ஏதோ அல்வா மாதிரி கொண்டு வந்து கொடுத்துருக்காரு சார். எதற்காக சார் இந்த மாதிரி பண்ணார் அப்படி?
அது உள்ள பஞ்சு தான் வச்சிருக்காரு.
பஞ்ச ம்
உருட்டு, திருட்டு உருட்டு, திமுக உருட்டு. அது கம்மி. தொடக்க காலத்திலிருந்து கருணாநிதி முதலமைச்சர் ஆய ஆனதிலிருந்து திமுகவினுடைய தேர்தல் அறிக்கையில் சொற்கள் மாறுமே தவிர வாசகங்கள் ஒரே மாதிரி இருக்கும். நீங்க அப்படியே எடுத்து அப்படியே லைனா வச்சீங்கன்னா ஒரே மாதிரி இருக்கும். அன்னைக்கு சொன்ன அவங்க பொய் பேச மாட்டாங்க, சொன்னதை மாத்தி பேச மாட்டாங்க, மாத்தி பேச மாட்டாங்க. அப்ப சொன்னாலும் மது ஒழிப்புன்னு அப்ப சொன்னாலும் இப்ப சொன்னாலும் வருங்காலத்தில் சொன்னாலும் மது ஒழிப்புன்னு அவங்க எப்பயுமே சொல்லுவாங்க. மாத்தி பேச மாட்டாங்க. அவங்களுக்கு மாத்தி பேச தெரியாது, அவங்களுக்கு தெரியாது மாத்தி பேச சொன்னது. அப்போ அன்னைக்கு இருந்த தேர்தல் அறிக்கையும் இன்னைக்கு இருக்கிற தேர்தல் அறிக்கையும் எதிர்காலத்தில் வருகின்ற தேர்தல் அறிக்கையும் ஒரே மாதிரி தான், ஒரே பேட்டர்னில் தான் இருக்கும். அதுதான் திமுக. எப்படியாவது ஓட்டை வாங்குறதுக்கு இவங்கெல்லாம் முயற்சி பண்ணுவாங்க பண்ணுவாங்க. ஆணவ படுகொலைக்கு ஒரு ஒன்றும் பண்ணலை. திரு நீதிபதி பாஷா பேர்ல ஒரு கமிஷன், அது கமிஷன் இது யார் இப்படி பண்ணுவாங்கன்னா, மன்னர்கள் வானம் மும்மாறி பொழிந்ததா அப்பனா அவன் வீட்டை விட்டு வெளியே வரலன்னு அர்த்தம், அவனுக்கு ஒன்றும் தெரியலன்னு அர்த்தம், மழை பெஞ்சதை கூட அவன் பார்க்கலன்னு அர்த்தம். அமைச்சர்கிட்ட கேட்பான். அந்த மாதிரி தான் இந்த ஆணையம் இவரை ஒருத்தரை போட்டு, ஒரு நீதிபதியை போட்டு ஆணவ படுகொலையை அதை சார்ந்த விஷயங்களை சட்டம் இயற்றுறதுன்னா அவர் வேணுமா? ஏன் முதல்வருக்கு தெரியாதா? இந்த நாட்டு நடப்பு தெரியாதா? யாராவது சொல்லித் தரணுமா? என்ன நீங்க இங்கே தானே இருக்கீங்க, இங்கே தானே இருக்காரு. உங்களுக்கு சந்தேகம்னா இது நடக்கிற செய்திக்கு எங்களை மாதிரி ஆளுங்களை கூட்டு கேளுங்க. எந்தெந்த ஊரில் ஆணவ படுகொலை நடந்திருக்குன்னு நாங்கள் சொல்றோம். ஆமா நடந்திருக்குன்னு சொல்றோம். அதை விட்டுட்டு நீங்க அவர் கொடுத்த அறிக்கையில தான் போட்டு அதை அந்த அறிவிப்புக்கு திருப்தி அடைகிறாங்க.
ம்.
விசிகா, திமுக மாதிரி க திக போன்ற கட்சிகள்லாம் இதுக்கே திருப்தி அடைகிறாங்க. ஆணவ படுகொலை சம்பந்தமாக சட்டமன்றத்தில் சட்டம் இயற்றவில்லை, தனி சட்டம் கொண்டு வரப்படவில்லை. ஏன் கொண்டு வரப்படவில்லை என்றால் அவர்கள் இன்னை ஒழிச்சிட்டு இற போட்டு சாதியை நிலைநிறுத்த பார்க்கிறார்களே தவிர அவர்களுக்கு இங்கு இந்த தமிழர்கள், இந்த தமிழன் அந்த தமிழரை வெட்டி கொள்வதும், அந்த தமிழன் இந்த தமிழனை வெட்டி கொள்வதும், இந்த தமிழன் இவன் வீட்டை கொளுத்துறதும், அந்த தமிழன் அவன் வீட்டை கொளுத்துறதுமே அப்படி இருந்தால்தான் போறவங்க வர்றவங்கெல்லாம் இங்க ஆள முடியும்ன்ற ஆசை இவங்களுக்கு இருக்கும். இல்லைன்னா ரொம்ப இன்னைக்கும் இரட்டை ஒன்றும் இல்லைங்க. ஒரு சில ஊர்களில் முடி வெட்ட முடியல தெரியுமா சார்? சாதியை பார்த்து முடி வெட்ட மாட்டான்றான். இதுதான் திமுக. சாதியை பார்த்து முடி வெட்டுறது தப்பு, சாதி எங்க கடைக்கு நீங்க ஏன் முடி வெட்டு வருங்க அப்படின்னு கேட்கறான். ஒரு பைக்கை ரிப்பேர் பண்றதுக்கு சாதியை பார்த்து அவன் கடையில விட மாட்டான்றான், விட மாட்டான்றான். அன்னைக்கு இடி மின்னல் தாக்கி செத்து போயிருக்காங்க. அவங்களுக்கு என்ன நிவாரணம் கொடுத்துருக்கீங்க? இயற்கை இயற்கையால செத்து போயிருக்காங்களே, பெண்கள் செத்து போயிருக்காங்களே, உழைக்கும் மக்கள் செத்து போயிருக்காங்களே, அவங்களுக்கு என்ன உங்க நிவாரணம், என்ன நிதி கொடுத்தீங்க சொல்லுங்க பார்ப்போம். ஆக இவங்களுக்கு தான் இது விளம்பரம் மட்டுமே போதுமானது, போட்டோ ஷூட் மட்டுமே போதுமானது. வெளிநாடு போனாலும் போட்டோ ஷூட் தேவைப்படுது, இங்க வந்தாலும் போட்டோ ஷூட் தேவைப்படுது. இவர்கள் என்னன்னு தெரியல, புகைப்படம் எடுத்துக்கொள்வதில் பெருமைப்பட்டு அந்த புகைப்படத்தை பார்த்து சந்தோஷப்படுவதிலே பெருமையாக நினைச்சு இருக்கிற ஒரு இருக்குன்னா அது திராவிட மாடல். ம் எப்பயுமே அவங்க அது அதை ஆவணப்படுத்துறாங்க, ஆவணப்படுத்துறாங்க. உங்க ஒருத்தர் கேட்கிறாரு, ஆ அந்த கோயில்ல போக முடியல, ஆ இந்த கோயில்ல போக முடியல அப்படின்னு சொல்றாரு. இதுதான் சமூக நீதி. கோயில் போவது மட்டும் சமூக நீதி இல்லை.
ஒரு கோயில்ல, சிவகங்கையில் ஒரு கோயில் இருக்கு. தெரியாதவர்கள் தெரிந்து கொள்ளுங்கள், பறையர்களே நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள். பரநாச்சியார்னு ஒரு கோயில் இருக்கு சிவகங்கையில். பரநாச்சியார் கோயில்னு ஒரு கோயில் இருக்கு. பறையன் கூட உள்ள போக முடியாது. சட்டை அவுத்தரலாம், வெளியில தான் நிக்கலாமே தவிர பறையர்கள் யாரும் உள்ள போக முடியாது. நான் கெஞ்சி கூத்தாடி பார்த்துட்டேன். பெரிய கோயில்ல நான் சொல்ல பார்த்துங்க, வேற சாதிகாரன் உள்ள விடுறதை கேட்கிறவங்களே பரநாச்சியார் கோயில்ல தோழர் திருமாவளவன் உள்ள போக முடியுமான்னு கேட்கிறேன். முடியுமா? சிவகங்கையிலங்க பரநாச்சியார் கோயில்ல போக முடியாதுங்க.
எந்த சமுதாயத்தை சேர்ந்த கோயில் சார் அது?
அது பறையர், பரநாச்சியார்னா பறையர் கோயில் தானே, பூசாரி பறையர்கள் தானே இருக்காங்க.
ஓகே. அப்புறம் ஏன் ஏன் அவங்களே உள்ள விட மாட்டேங்கிறாங்க?
விட மாட்டாங்க. சட்டை அவுக்க சொன்னா நான் சட்டையெல்லாம் அவுத்துட்டேன். ஏய் நான் தான்டா யானை ஏறும் பெரும்பறையன்றேன், என்ன உள்ள விடியா போய் பார்த்துட்டு வந்துடுறேன்றேன்.
ஆ.
அதெல்லாம் விட முடியாது. கேமரா எடுக்க விடக்கூடாது, எடு எடுக்க முடியாது, எடுக்க முடியாதுங்க. பரநாச்சியார் கோயிலில் அங்கே ஒரு மிகப்பெரிய பறையருடைய வரலாறு அங்கே அழிக்கப்பட்டிருக்குன்றது எனக்கு புரிஞ்சிச்சு. அங்கே அந்த அந்த காலத்தில் வந்து பூத சதுக்கம்னு இருந்ததா சங்க இலக்கியங்கள் பாடும் இங்கே இந்த சைடில். அது இன்றைக்கும் பூதங்கள் வச்சு பெரிய பெரிய பூதங்கள் வச்சு பெரிய லெவலில் அது சங்க இலக்கியோட இலக்கியத்தோட தொடர்பு பட்ட கோயில். இன்றைக்கும் வந்து அந்த கல் கோபுரம்லாம் பண்ண மாட்டாங்க. மிலார் அந்த செடி வேர்களை வச்சு ஒரு கோயில் கட்டியிருப்பாங்க. பயங்கர சக்தி வாய்ந்த கோயில் பரநாச்சியார் கோயில். தான் சமுதாயத்தில் பூசாரியா இருக்கிற தம் சமுதாயத்தை பேரை தாங்கி இருக்கிற பரநாச்சியார் கோயிலுக்குள்ளேயே பறையர்கள் கருவறைக்கு போக முடியாது அப்பா. அதுதான் நிலை. நானே கெஞ்சி கூத்தாடி பார்த்துட்டு வந்துட்டேன், பார்க்க முடியாது, வெளியிலே நின்று வந்துட்டேங்க அந்த கோயில்ல. ஏ என்ன எப்படி கேட்டது, ஏன்பா நானும் சாதிக்காரன் தான்ப்பா, என்னையும் விடுங்கப்பா, நானும் சட்டையெல்லாம் ஒத்துட்டேன்ப்பா. கடைசி வரைக்கும் என்னை விடவே இல்லை, உள்ள போகவே விடலை, வெளியே நின்று தான் கும்பிட்டுட்டு வந்தோம். இங்க சனாதானம் இருக்கா இருக்கான்னு நான் கேட்கிறேன், இருக்கா? இவங்கெல்லாம் சும்மா ஏமாத்துவாங்க. இதெல்லாம் ஒரு அரசியல்னு நிஜத்தை தெரிஞ்சுக்கணுங்க. யாரா இருந்தாலும் உண்மையை பேசணும். சண்டைக்காரன் ஊர்ல போய் சண்டை போடுறதுன்றது இல்லை அறிவு, அது இல்லை அறிவு. அறிவு என்பது திரும்ப பாமக இருக்கிற கூட்டத்தில் கூட்டணியில் நான் இருக்க மாட்டேன்னு சொல்றாரு. அது என்ன புரிதல் அது? அவரு வந்து அன்புமணி சொல்றாரு, உங்களை நான் முதல்வர் ஆக்குறேன், எங்களை ஆதரிங்கன்னு திரு அன்புமணி சொல்றாரு. முதல்வர் ஆக்குறன்ற வார்த்தையை கவனிங்க.
நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்தா வட மாவட்டத்தில் கண்டிப்பா ஆட்சி அமைச்சிடலாம் அப்படின்னு சொல்றாரு. அப்போ உங்க கூட வரமாட்டேன்னா எதுக்கு பேதம், எதுக்கு பிரிவினையே நம்ம எத்தனை காலம் தான் பேசிட்டு இருக்க போறோம்னு நான் கேட்கிறேன். அப்படி அப்படி இருக்கக்கூடாது. தமிழ் தமிழ் சமூகங்கள் ஒன்றிணைந்து செயல்படுறது தான் இயற்கையில். அந்த சமுதாயத்தில் யாரு, இந்த சமுதாயத்தில் யாரு, அவங்களெல்லாம் போற்றி புகழ வேண்டிய கட்டாயம் கடமையும் ஒவ்வொரு தமிழனுக்கும் உண்டு. அதுதான் நிஜம். அப்பதான் இந்த மண்ணை நம்ம காக்க முடியும்.
சார், உங்கள் அற்புதமான கருத்துக்களை ஏற்படுத்துவதற்கு மிக்க நன்றி சார்.